வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம். இந்த காணொலியை நாம பார்க்கறது PGTRB Tamil 2025 தேர்வு வந்து எப்படி இருக்கும், தேர்வு எப்படி இருக்குன்னா வினாத்தாள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி என்னுடைய பார்வையில ஒரு சிறிய விளக்கம் கொடுக்குறேன், கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த போர்டை முழுசா பார்த்துடுங்க. ஏன்னா நான் போர்டுக்கு முன்னாடி நின்று பேசினா எவ்வளோ பேர் ஐயா போர்டை மறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால பாருங்க, தெளிவா பார்த்துடுங்க. இந்த நியூ சிலபஸ்ல வந்து 40% வந்து புதிய பாடம் ஆச்சுங்களா. இதை நான் ஒண்ணு ஒன்னா சொல்றேன். திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய துறைகள்ல, அதாவது அலகு 8, 9, 10 இந்த 3 யூனிட்ல கண்டிப்பா 30 வினாக்கள் உண்டு. இதுதான் வெற்றியை வந்து தீர்மானிக்கும். வேணா எக்ஸாம் முடிச்சோன்னா பாருங்க, நான் சொல்றது சரியா இருக்கும். அதே மாதிரி அலகு 1ல புதிய தலைப்பு புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், கிளைமொழிகள், உலக செம்மொழிகள், இது வந்து கண்டிப்பா தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி அலகு 6ல புலமை இலக்கணம், பாட்டியல் நூல்கள், யாப்பிருங்கலம்னு இருக்கு. பட் மேக்சிமம் இந்த யாப்பிருங்கலம், யாப்பிருங்கல காரிகை மோராலஸ் வந்து சேம் தான். என்ன யாப்பிருங்கலம் வந்து அகவல் யாப்பு, இது கத்தலை கலித்துறை. இன்னொன்னு கவனமா தெரிஞ்சுக்கங்க, இந்த சங்க இலக்கியம், காப்பி இலக்கியம், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம் நிச்சயமா கடினமாக வினாக்கள் கேட்கப்படலாம். இப்ப நான் பாயிண்ட்டுக்கு வரேன். புதிய பாடத்திட்டத்துல 40% என்னென்ன சேர்த்திருக்காங்க. இப்ப லாஸ்ட் PGTRB சிலபஸை கையில எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வருஷத்துல PGTRB சிலபஸை கையில எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையுமே ஒப்பிட்டு வந்து பாருங்க. முதல்ல ரெண்டு சிலபஸையும் கம்பேர் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா 40% சிலபஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. பழைய PGTRBல 11 யூனிட் இருந்தது சார், இப்ப 10 யூனிட் தான் இருக்கு. எப்படி சார் 40% ஏற்றிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். நான் தெளிவா சொல்றேன் கேளுங்க. லாஸ்ட் வந்து மொழி வரலாறு சொற்றொடர் அமைப்புன்னு இருந்தது. இப்ப மொழி வரலாறு மட்டும்தான். இதுல திராவிட மொழிகள், அப்புறம் வந்து தமிழின் தனித்தன்மை, தமிழின் தொன்மை, அப்புறம் வந்து உலகச் செம்மொழிகள், கிளைமொழிகள், அப்புறம் இந்த இது புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், இதெல்லாம் இருக்கு. இதுல புத்தம் பொதுவா திராவிட மொழிகள்னு கொடுத்திருக்காங்க. திராவிட மொழிகள்லாம் என்ன படிப்பீங்க? ஃபர்ஸ்ட் ஏகப்பட்ட பேர் என்ன பண்றாங்க, அகத்தியலிங்கம் வந்து திராவிட மொழிகள் 1, 2ன்னு இந்த 2 புத்தகத்தை படிச்சா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு அதையே போட்டுக்கிட்டு இருக்காங்க. சார் அந்த புத்தகத்தை படிக்க கூடாதுன்னு நான் சொல்லல, நல்ல புத்தகம் தான். ஆனா அந்த புத்தகத்திலிருந்து தான் கேட்பாங்க அப்படிங்கிறது தப்பு. திராவிட மொழிகள்னு கொடுத்திருந்தா உங்களுக்கு அடிப்படையாக நீங்க மொழி வரலாறுல இருக்கக்கூடிய மூவாவினுடைய புத்தகத்தை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி திராவிட மொழிகள்ல காலந்தோறும் தமிழையும் நீங்க சேர்த்து தான் படிக்கணும். நல்லா ஞாபகம். எவ்வளவு பேர் கேட்டாங்க காலந்தோறும் தமிழ் படிக்கலாமா வேண்டாமா, அதுல கொஸ்டின் வந்தா என்ன பண்ணுவீங்க? அவுட் ஆஃப் the சிலபஸா? சார் ஒண்ணும் கிடையாது சார், போன வருஷம் PGTRB syllabus எடுத்து பாருங்க, அதுல ஒளியன் உருபன் பத்தி எல்லாம் எந்த விதமான குறிப்பும் கிடையாது. ஆனா கேட்டிருந்தாங்க, ஒளியனை பத்தி கேட்டிருந்தாங்க, உருபனை பத்தி கேட்டிருந்தாங்க, பொருண்மைகளை பத்தி கேட்டிருந்திருக்காங்க. நாங்க வருஷ வருஷம் PGTRBக்கு சொல்லி கொடுக்குறோம், எனக்கு கொஸ்டின் எல்லாமே ஞாபகத்தில் இருக்கு, அதை வச்சுதான் சொல்றேன். அதுக்கு காலந்தோறும் தமிழை படிக்காம விட்டுறாதீங்க. சொற்றொடர் அமைப்பை வேணா விட்டுருங்க. சொற்றொடர் அமைப்புல இருக்குது பாத்தீங்களா உங்களுக்கு அண்மை உறுப்பு பிரிப்பு முறை, மயக்கும் சொற்றொடர் அமைப்பு, மாற்று இலக்கணம், இதை வேணா விட்டுடுங்க. மேக்சிமம் திராவிட மொழிகள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வடதிராவிடம், தென் திராவிடம், நடுதிராவிடம் இது எல்லாமே கண்டிப்பா படிக்கணும். அது இல்லாம திராவிட மொழிகளினுடைய ஒளியன், திராவிட மொழிகளினுடைய உருவன், இதையும் சேர்த்து வந்து படிக்கணும். சரி, இத்தனை வருஷம் அதுலயே அதிகமா கேட்டாங்க. இப்ப வந்து புதுசா கொடுத்ததுனால கண்டிப்பா நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், கிளைமொழிகள், உலக செம்மொழிகள், இதுல இருந்தெல்லாம் மேக்சிமம் ஒரு அழகுல வந்து 10 கேள்வி வந்து கேட்கலாம். இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு 5 கேள்வி கேட்டுட்டு திராவிட மொழிகள், தமிழின் தொன்மை, தமிழின் தனித்தன்மையிலிருந்து கேட்கலாம். இல்ல இதோட ரிலேட்டடா வந்து கேட்க வந்து வாய்ப்புண்டு. சரி, அடுத்த யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம், காப்பிய இலக்கியம், பக்தி இலக்கியம். இது ரொம்ப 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 டெப்தா இருக்கு. இப்ப சங்க இலக்கியம்னா 8 தொகை 10 பாட்டு. இது நான் எதுக்காக வந்து இந்த பாட்டு சங்க இலக்கியம், காப்பி இலக்கியம், பக்தி இலக்கியம், சிற்று இலக்கியம் கடினமாக ஏன் கேட்கப்படலாம் அப்படின்னு கேட்டா, போன UGTRBல சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், காப்பி இலக்கியத்துல கேட்கப்பட்ட வினாக்கள் எந்த புத்தகத்திலிருந்து எடுத்தான்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம். சார் நான் ஆன்சர் கீ போட்டிருக்கேன், நாங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ள படாத கஷ்டப்பட்டோம்.
அதனால இந்த வருடமும் அந்த மாதிரி கேட்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா பொத்தாம் பொதுவா கொடுத்துட்டாங்க, 8 தொகை 10 பாட்டுன்னு. எதிலிருந்து வேணாலும் உள்ள நற்றிணையில 400 பாட்டு இருக்கு சார், 400 பாட்டையும் நம்ம படிக்க முடியுமா? பட்டினப்பாலை செய்யுள் ஃபுல்லும் படிக்க முடியுமா? போன UGTRBல பட்டினப்பாலையிலிருந்து துருகல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்கலாம். அதே மாதிரிதான் நீதி நூல்கள். அதனால அதை வந்து பொதுவா வச்சுட்டாங்க. சரி, எனக்கு என்னுடைய ஆய்வுக்கு எட்டியபடி ரொம்ப எளிமையான பகுதின்னு எதுன்னு பார்த்தா இக்கால இலக்கியம் சார். நீங்க இக்கால இலக்கியம் வந்து ரொம்ப எளிமையா கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த நடைபெற்ற UGTRB syllabus இக்கால இலக்கியம் எடுத்துக்கங்க, காலேஜ் TRB இக்கால இலக்கியம் எடுத்துக்கங்க. இப்ப PGTRB எடுத்துக்கிட்டீங்கன்னா இக்கால இலக்கியத்துல சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. கவிதையை, அதாவது கவிதையும் புது கவிதையும் ஒட்டுக்கா கொடுத்துட்டாங்க. சிறுகதை, புதினம், நாடகம் அந்த தலைப்பை மட்டும் பர்டிகுலரா கொடுத்துட்டாங்க. பாரதியார், கவிமணி தேசிக விநாயகம், பாரதிதாசன், அதே சிறுகதையில வாவை செய்ய, இந்த இக்கால இலக்கியம் மட்டும் இதுல படிச்சீங்கன்னா போதும். தேவையில்லாம இதுக்கு மேல படிக்க தேவையில்லை. நல்லா கேட்டுக்குங்க. இக்கால இலக்கியம் அழகு ஆறு சிலபஸ்ல உள்ளதை பாருங்க. அதே மாதிரிதான் பக்தி இலக்கியத்துல எவ்வளவு பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பக்தி இலக்கியத்துல ரொம்ப சிரிப்பா இருக்கு. இந்த பக்தி இலக்கியத்துல சித்தர் பாடல்கள்னா தாயுமானவர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், வள்ளலார் படிச்சா போதுமாங்கிறான். சார் சித்தர் பாடல்னா 18 வகை சித்தர். அகத்தியது, சிவவாக்கியாது, பட்டினத்தாரு, கோரக்கரு, கொங்கணரு, போகரு, பாம்பாட்டி சித்தரு, அழுகுனி சித்தரு, குதம்பை சித்தர்னு அத்தனை சித்தர் பாடல்கள் தான். இவங்க வந்து அருளாளர்கள். தாயுமானவர் வந்து சித்தரா? இல்ல. பட் என்னன்னா தெய்வீக தன்மை வாய்ந்தவர்கள் தான் தாயுமானவர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், வள்ளலார். இவங்களுடைய படைப்புகளும் தெரிஞ்சுக்கணும்னு அர்த்தம். சித்தர் பாடல்களுக்கு கீழே கிடையாது. பொத்தாம் பொதுவா சித்தர் பாடல்னு கொடுத்துட்டா சித்தர்ல அவங்களையும் படிக்கணும், இதையும் படிக்கணும். தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. அதே இல்லாம பன்னிரு திருமுறைகள்னா ரொம்ப வாஸ்ட். 4000 திவ்ய பிரபந்தம் உங்களுக்கு முதலாயிரம், 2000, 3000, 4000 இருக்குது. இயற்பான் இருக்குது, 12 ஆழ்வார்கள் இருக்கு, வைணவ உரையாசிரியர்கள் இருக்கு. அது கடலை விட பெருசு. அதே பன்னிரு திருமுறைகளும் 4000 திவ்ய எதுல எப்படி கேட்பாங்கன்னு ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதனாலதான் அது கடினம். அதே மாதிரிதான் பொதுவா ஐம்பெரும் இருக்கிறதுல காப்பியங்கள் ரொம்ப பெருசு. அதுல ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம், புராணங்கள், புராணங்கள்னா தல புராணங்கள்லாம் கேட்கலாம். திருவிளையாடல் புராணம், கந்த புராணம் அதெல்லாமே அடங்கிடும். அதாவது பிற்கால காப்பியங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. காப்பியங்கள்ல பிற்கால காப்பியங்கள்னா பாரதிதாசனுடைய இருண்ட வீடு, இது பாரதியாருடைய பாஞ்சாலி சபதம், முடியரசனுடைய நூலு, புலவனுடைய ராவண காவியம், பராசக்தி மகா காவியம், சுத்தானம், இது எல்லாமே இக்கால காப்பியத்தில் அடங்கிடும். அதுதான் பிற்கால காப்பியம். கம்பராமாயணம் ரொம்ப பெருசு, அழகு 3. இதுல எப்படி வேணாலும் கேட்கலாம். ஆனா அதனாலதான் சொன்னேன், சங்க இலக்கியம், காப்பியம், பக்தி இலக்கியம், சிற்றினம் ரொம்ப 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 கடினமானது. வேணா பாருங்க, கொஸ்டின்ஸ் வந்து கஷ்டமா தான் இருக்கும். இதுலயே ரொம்ப எளிமையானது ஏன் சொன்னேன்னா, திறனாய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு 6-7 புத்தகம் இருக்கு சார். இதுல நீங்க சிலபஸ்ல உள்ள ஃபுல்லா பாத்தீங்கன்னா திறனாய்வுல வந்து நீங்க வெறும் அந்த பகுப்பு முறை, விளக்க முறை, மதிப்பீடு, ஒப்பீடு, பாராட்டு மட்டும் படிச்சா பத்தாது. அந்த திறனாய்வுக்கு விளக்கம், வரையறை, பயன்கள், புதிய போக்குகள் எல்லாமே இலக்கிய மரபு, இலக்கிய கலை, இலக்கிய திறன்னு நம்ம டாக்டர் மூவா எழுதுனது, தாயை ஞானமூர்த்தி எழுதுனது இலக்கிய திறனாய்வுகள், ஆசா ஞான சம்பந்தம், பாலசுந்தரம், அரங்க சுப்பையா, இத்தனை நூலையும் படிக்கணும். தீசு நடராஜன் படிக்கணும், பஞ்சாங்கம் படிக்கணும். கிட்டத்தட்ட திறனாய்வுக்கு நீங்க ஒரு 10 புக்கு படிச்சாகணும் சொல்றேன்னு. அதே மாதிரிதான் அணுகுமுறைகளுக்கும் இதுல வந்து தீசு நடராஜன் முக்கியம். ஒரு 10 புத்தகத்தை படிச்சீங்கன்னா கண்டிப்பா திறனாய்வுல 10 கேள்வி உண்டு. இதுல கண்டிப்பா அடிச்சு சொல்லிடுறேன், 10 கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. அதனால திறனாய்வு நான் சொன்ன புக்கு தீசு நடராஜன், ரங்க சுப்பையா, தாயே ஞானமூர்த்தி, மூவாவனுடைய அத்தனை புக்கு, நம்ம இவருது ஞான சம்பந்தன், பாலசுந்தரத்து, இத்தனையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஃபுல்லா படிச்சுட்டுருங்க. ஏன்னா திறனாய்வு மட்டும் கிடையாது, பின்னாடி வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா மானிடவியல், பக்தவச்சல பாரதி, தலித்தியம், பெண்ணியம், அமைப்பியல். அமைப்பியல்ல வந்து 2 விதமா இருக்குது, பின்ன அமைப்பியல்னு இருக்கு. இத்தனையுமே தெளிவாக நீங்கள் படிக்க வேண்டும். இது வந்து புதுசு. இந்த திறனாய்வுங்கிறது தனி அழகு கொடுத்திருக்கான் சார். திறனாய்வு வந்து தனி அழகு, எதுலையுமே இந்த மாதிரி கொடுத்ததில்லை. அதனால கண்டிப்பா வெற்றி தோல்வியை கண்டிப்பா தீர்மானிக்கும். அதே மாதிரிதான் நாட்டுப்புறவியலும் போன UGTRB நாட்டுப்புறவியல் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப தனி அழகா கொடுத்திருக்கிறாங்க. அதனால சு சக்திவேலையா புத்தகத்தை, அது நாட்டுப்புற இயல், சாவே சுப்பிரமணியம், சண்முக சுந்தரம், லூர்து சாமி. இப்ப நான்லாம் 10 புத்தகத்தை வச்சிருக்கேன் நாட்டுப்புறவியலுக்கு. 10 புத்தகத்தை வச்சுக்கிட்டு ஒரு 2 புக்கு நடத்துவேன், மீதி 8 புத்தகம் கொஸ்டினுக்கு. நான் வந்து நடத்துறதுக்கு மூல புத்தகம், கொஸ்டினுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே கிட்டத்தட்ட நான் 10 15 இந்த இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு யூனிட்டுக்கு வந்து 10 100 நூத்துக்கணக்கான புத்தகத்தை வச்சு நாங்க ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே வந்து கொடுக்குறோம்.
அதனால இந்த நாட்டுப்புறவியலுக்கு அதே மாதிரி தமிழோடு தொடர்புடைய துறைகள்ல நீங்க பாத்தீங்கன்னா இதழியல், இந்த UGTRB இருக்குது பாத்தீங்களா, கோதண்டராமன் குருசாமி 2 புக்கும் வாங்கிக்கங்க. அதே மாதிரி +1 +2ல இதழியலை பத்தி வரும், அதை பார்த்துக்குங்க. அடுத்தது வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், இதெல்லாமே இப்ப லேட்டஸ்டா வந்து ராஜா, இந்த இது ராஜா வரதராஜா, முனைவர் வாசுதேவன், சிற்பி பாலசுப்ரமணி, அப்புறம் சிற்பி பாலசுப்ரமணி சேதுபதி, சிற்பி பாலசுப்ரமணி நீலபத்மநாபன், புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு, இந்த 3 வால்யூம். இந்த இலக்கிய வரலாறு இது எல்லாமே இருக்கு. வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், இணைய தமிழ், கணினி தமிழ், அறிவியல் தமிழ், இத்தனையுமே அந்த இதில் இருக்கு. இந்த 3 4 நான் சொன்ன இலக்கிய வரலாறு வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்ப லேட்டஸ்டா ராஜா வரதராஜால கிட்டத்தட்ட 900 பக்கத்துக்கு ஒரு இலக்கிய வரலாறு இப்பதான் புதுசா விட்டுருக்காங்க. வேணா மேட் புக் ஹவுஸ்ன்னு இருக்கும் தர்மபுரியில, அவர்கிட்ட கிடைக்கும். கடையில எங்க கிடைக்குதுன்னு தெரியாது. அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி எனக்கு வந்து இந்த புத்தகம் அனுப்பி விட்டாரு. அவர்கிட்ட கேளுங்க, அந்த இலக்கிய வரலாறு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த அறிவியல் தமிழ்லாம் வந்து அதுலயே இருக்கு. கண்டிப்பா இந்த இதுல இருந்து இந்த இதை நீங்க படிச்சீங்கன்னா போதும், இதுக்காக தனியெல்லாம் வாங்க தேவையில்லை. இப்ப இதுல எல்லாம் இந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய துறைகள் எல்லாமே திறனாய்வுல வேணா ரொம்ப ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஆனா நாட்டுப்புறவியலும் இந்த 9வது 10வது யூனிட் ரொம்ப புக் பேக். ஏன்னா போன இதுல கூட நாட்டுப்புறவியல்ல சண்முக சுந்தரம் புக்கில் இருந்தோம், சக்திவேல் புக்கில் இருந்து அப்படியே கேட்டாங்க. இந்த நாட்டுப்புறத்த வகையில வந்து துளசி ராமசாமி எத்தனை வகையா பிரித்தாலும் அப்படியே வந்து இருந்தது. அதனால இதெல்லாம் வந்து ஆனா படிச்சாதான். இதே போன கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளுடைய முன் தோன்றிய மூத்த குடியிலிருந்து படிச்சுக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிந்தேன்னு கண்ணதாசன் சொல்லியிருக்கான். நவீன சூழலுக்கு நீங்க மாத்திக்கிட்டாதான் வேலைக்கு போக முடியும். சார், நான் 2013 மெட்டீரியல் வாங்கினேன், 2020 வாங்கினேன், அதுவே எனக்கு இருக்குதுன்னா கண்டிப்பா முடியாது. சார், நீங்க வேலைக்காக படிக்கிறதுனா இந்தந்த புக்கு என்ன பாருங்க, நான் எல்லாமே யூடியூப்ல எந்தெந்த யூனிட்டுக்கு என்ன புக்குன்ட்டு காலேஜ் டிஆர்பியில கொடுக்கும்போது PG-TRBக்கு சேர்த்து போட்டிருப்பேன். அந்தந்த புக்கெல்லாம் வந்து வாங்கி படிங்க. இந்த மாதிரி தான் கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம தமிழ்ல வந்து நான் சொன்னது, அது இல்லாம கல்வியியலுக்கு உங்களுக்கு 10 யூனிட்டுமே 10 அலகுமே நியூ சிலபஸ். இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கல்வியலுக்கு புதிய பாடத்திட்டம் எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல பிரியங்கா அப்படிங்கிறவங்க எங்களுடைய அகடமிக் டைரக்டர், கல்வியியலுக்கு தனியா ஆங்கில புத்தகமெல்லாம் வச்சு தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எக்ஸலண்டான ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட ஒரு 700-800 பக்கம் வரும் உருவாக்கியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் அந்த ப்ரிவியூ வந்து போடுறேன், அது வந்து பாருங்க. வேணும்னா வாங்கிக்கிங்க. நீங்க எந்த மேஜர் படித்தாலும் சரி, அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த சிலபஸ் படி அந்த மெட்டீரியல் வந்து இங்கிலீஷ்லையும் கிடைக்கும், தமிழ்லையும் கிடைக்கும். இந்த கல்வியியலுக்கு எஜுகேஷன்ல ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. இந்த சிலபஸ்ல என்ன இருக்கோ அப்படியே study material, test material, question bank எல்லாமே வந்து வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்க, நான் என்னன்னு வந்து டீட்டெயில் வந்து சொல்றேன். அது இல்லாம இப்ப எல்லாமே மேக்சிமம் நீங்க இந்த 2 மாசம் பக்கமா தான் இருக்கு. அதனால உங்களுக்கு எங்ககிட்ட ஜாயின் பண்ணணும்னா இப்ப நீங்க ஸ்டடி மெட்டீரியல்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட 4000 பக்கம் இருக்கு சார். சும்மா 500 பக்கம் 1000 பக்கம்லாம் கிடையாது, 4000 பேஜஸ் இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சுக்குங்க, 4000 பக்கம் பிரிண்ட் எடுத்தா எவ்வளவு செலவு. டெய்லி ஸ்டடி மெட்டீரியல் கேட்குறீங்க. ஆக்சுவலா நான் ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்கறது இல்லை, நாங்க வந்து சேல்ஸ் பண்றது கிடையாது. திரும்ப திரும்ப சொல்றேன், நாங்க வந்து வியாபாரம் பண்ணல, சொல்லி கொடுத்து தான் ஃபீஸ் வாங்குறோம். புரிஞ்சுக்கங்க. எங்க கிட்ட படிக்கிறவங்ககிட்ட மட்டும்தான் இது வரைக்கும் ஸ்டடி மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்கோம். அதனால ஸ்டடி மெட்டீரியல் கேட்டு ஃபோன் பண்ணாதீங்க. அப்படியே வேணும்னா எங்க கிட்ட கிளாஸ் சேர்ந்து படிங்க. இந்த 2 மாசம் ஃப்ரீயா சொல்லித்தரோம் சார். டெஸ்ட் பேட்ச்லையும் சேர்த்துக்கிறோம். மெட்டீரியலுக்கு மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க, 4000 பக்கம் எவ்வளவு இருக்குன்னு திங்க் பண்ணி பாருங்க. ஆனா எங்க கிட்ட சேரக்கூடிய ஸ்டூடெண்ட் வேற எந்த இன்ஸ்டிடியூட்லையும் படிச்சிருக்க கூடாது. தப்பா நினைக்காதீங்க, அதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி ஆகஸ்ட் 15ல இருந்து உங்களுக்கு வந்து டைம் டேபிள் போடுவோம். இந்த 10 யூனிட்டையுமே கிட்டத்தட்ட டாபிக் வாரியா பிரிச்சு டெஸ்ட் வந்து ஷெட்யூல்டு வந்து போட போறோம். அது யூடியூப்ல விடுறேன், என்னன்னைக்கு என்னென்ன டெஸ்ட்னு. குறைந்தபட்சம் 40 டெஸ்ட் வைப்பேன். ஃபீஸ் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடியே நான் 35 டெஸ்ட் வச்சிருக்கேன். 10,000 கொஸ்டின்ஸ் பக்கமா இருக்கும். அதே மாதிரி எங்ககிட்ட டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தா ஆகஸ்ட் 15ல இருந்து உங்களுக்கு 2 மாசமும் அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் 15 கிட்டத்தட்ட ஒரு 45 நாளும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். சும்மா வந்து கொஸ்டினா உங்க அட்ரஸ்க்கு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புறது எங்க வேலை கிடையாது. அதே மாதிரி எங்ககிட்ட டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தாலும் நீங்க வேற இன்ஸ்டியூட்ல படிக்கக்கூடாது. நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்ககிட்ட டெஸ்ட் பேட்சோ எங்ககிட்ட ஸ்டூடெண்டா சேரணும்னா அட்மிஷன் ஃபார்ம்ல போட்டு, ஏன்னா எங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் இது, அதாவது சர்டிஃபைடு வந்து இன்ஸ்டியூட்டு, புரியுதுங்களா? அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்லேயே வந்து இருக்கும். எங்கள் இதில் படிக்கிற எல்லாமே வந்து போட்டோ ஒட்டி அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா எல்லாமே வந்து நாங்கள் ரெக்கார்டாக வந்து இது பண்ணுறோம், சும்மா சாதாரண இது கிடையாது. அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா 90254 20905 இந்த நம்பர் வந்து கால் பண்ணுங்க. அதே மாதிரி கிளாஸஸ் எல்லாமே வந்து காலையில் 6 to 7, 11 to 1, 7 to 9 daily வந்து 5 மணி நேரம் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நடக்கும். சண்டே வந்து ஸ்பெஷல் கிளாஸ். நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.